மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை இந்த இடத்தில் உங்கள் Astro selvan தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பெயர்ச்சி என்பது அவ்வளோ சாதகமாக இருக்குங்க. குரு 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுறாரு. அங்கே இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படின்னா 6ஆம் இடம்னா என்னது? கடன். உங்களோட கடனை பார்க்கும்போது, குருவே உங்களோட கடனை பார்க்கும்போது இனிமே நீங்கள் கடனால் கஷ்டப்படக்கூடிய காலங்கள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கடன் பிரச்சனைகள் அத்தனையுமே தீரக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் இந்த 2024ஆம் ஆண்டு. இந்த மே மாதத்தில் இருந்து அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு சுபம்தான். கடன் கண்டிப்பாக தீர்ந்தே ஆகணும். நீங்கள் எப்பேற்பட்ட இஎம்ஐயில் மாட்டிக்கிட்டு மன உளைச்சலில் இருந்தாலும் சரி, கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இருக்குது. அபரிமிதமான பண வளர்ச்சி உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்குங்க. உங்களோட கடன் எல்லாமே தீர்ந்துடும். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கணவன் மனைவிக்கு 2 பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு கண்டிப்பாக சரியாகிடும். விவாகரத்து வரைக்கும் கூட போயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களோட துணைவி உங்களை விட்டு பிரிஞ்சே போக மாட்டாங்க. உங்களோட அருமை தெரிஞ்சு உங்ககிட்ட மறுபடியும் வந்து சேருவாங்க. இது இந்த 2024ஆம் ஆண்டில் குரோதி வருடத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் உங்கள் வீட்டு அம்மா ஏதாவது ஒரு இடத்துல கோவப்பட்டுட்டாங்களா விட்டுட்டு அனுசரித்து போங்க. அப்படியாம்மா, சரிம்மா, இதை நான் இப்படி பண்ணிக்கிறேம்மா, இதை நான் நீ சொல்கிற மாதிரியே செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு அவங்கள அனுசரித்து போங்க. வாழ்க்கை நீங்கள் நினைக்கிறத விட சுபமாக இருக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களோட வீட்டு ஐயா வந்து மேஷராசியில் இருக்காரா, கொஞ்சம் அவரை அனுசரித்து போய் பாருங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ வளத்தில் உங்களை குளிப்பாட்டுவாருங்க. அப்படியே நீங்கள் கேட்க கேட்க ஒவ்வொன்றா உங்களுக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட மென்மையான குணம் கொண்டவர்கள் தான் மேஷராசி அன்பர்கள். அவர்களை கையாள வேண்டிய விதத்தில் கையாண்டிங்க அப்படின்னா மேஷ ராசியுடன் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பல அப்படின்னு தான் சொல்லணும். அலுவலகத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பிடிக்காத வேலையை இத்தனை நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பிடிச்ச வேலை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டுங்க இது. ஆகையால் அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, மன தைரியத்தோட இருங்க. எந்த ஒரு இடத்துலையுமே மன சோர்வே அடையாதீங்க. இந்த ஆண்டு மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொன்னான ஆண்டு, வெற்றி வாகையை சூடக்கூடிய ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்பேற்பட்ட குரு பகவான் உங்களோட ராசியில 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 6ஆம் இடம் என்பது கடன். கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரும். நிலம், நீங்க ஏதாவது ஒரு கால் நிலமாவது வாங்குவீங்கங்க. இதுதான் உங்களோட ராசியில இருக்கக்கூடிய யோகம் அப்படின்னே சொல்லணும். கண்டிப்பா நீங்க ரொம்ப நாளா ஒரு நிலம் நமக்குன்னு சொந்தமா வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த ஆண்டு கண்டிப்பா வாங்கியே தீருவீங்க. உற்றார் உறவினர் முன்னாடி ஒரு கால் நிலம் கூட இல்லை அப்படின்ற அளவுக்கு அவமானப்பட்டு எத்தனையோ இடத்துல நின்று இருப்பீங்க உங்களோட கடந்த காலத்தில். அத்தனை அவமானங்களுமே உங்களை விட்டு பறந்து போகும். எத்தனை பேர் முன்னாடி நீங்கள் சிரம் தாழ்த்தி நடந்தீங்களோ அத்தனை பேர் முன்னாடியுமே உங்களோட சிரத்தை உயர்த்தி நடக்கக்கூடிய வெற்றிகரமான ஆண்டு தான் இந்த 2024ஆம் ஆண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு பூமி யோகம் இருக்குது. நீங்கள் நிலம் வாங்கியே தீருவீங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சந்தோஷமாக இருங்க. எந்த ஒரு நிலைமையிலையுமே மன அழுத்தத்துக்கு ஆளாகிடவே ஆளாகிடாதீங்க. உங்களோட மன தைரியம்தான் உங்களுக்கு சாதகமே. உங்களோட மன அழுத்தம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதகமே. ஆகையால் அன்பார்ந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களே, மன தைரியத்தோடு உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்குன்னு இருக்கிற இலக்கை நோக்கி வெற்றிகரமாக நீங்கள் வெற்றி நட போடுங்க. வெற்றி தன்னால் உங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும். தயவு செய்து தவற விட்டுடாதீங்க. குடும்பத்தை பார்த்துக்கணும், என் குழந்தைங்களை பார்த்துக்கணும், எனக்கு கீழே இத்தனை பேர் இருக்காங்க, இவங்க அத்தனை பேருக்கும் நான் தான் பொறுப்பு, இப்படியெல்லாம் யோசித்து ஏதாவது காரணத்தை சொல்லி வரக்கூடிய வாய்ப்பை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களை யார் நினைத்தாலுமே காப்பாற்ற முடியாது. மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இந்த மே மாதம் 2024ஆம் ஆண்டிலிருந்து வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால் தயவு செய்து உங்களை ஆழமாக அழுத்தி கேட்டுக்கிறேன், எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் தவற விட்டுடாதீங்க. கண்டிப்பாக வெளிநாடு யோகம் மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. உங்களுடைய வாழ்நாள் லட்சியமே நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் நடக்கின்ற 2024ஆம் ஆண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுடன் மிகப்பெரிய ஒரு நட்பு பாராட்டும் வாய்ப்பு வரும், அதையும் தவற விட்டுடாதீங்க.
மிகப்பெரிய ஒரு உயரமான இடத்துக்கு அவங்களே உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவங்களோட கை கோர்த்துக்கிட்டு உங்களுக்கு மனசுக்கு நல்லதுன்னு பட்டுச்சுன்னா மட்டும் அந்த வழியில் நடங்க. நீங்கள் மேன்மேலும் உயர்றத இந்த பிரபஞ்சமே அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் இது. 9 கோள்களும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. நடந்த குரு பெயர்ச்சி எந்த ராசிக்கு சேஷ்டமாக இருக்குதோ இல்லையோ, மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு 100% சேஷ்டமாக தான் இருக்குது. ஆகையால் அன்பார்ந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களே, நண்பர்களே, திருநள்ளாறு உங்களால் செல்ல முடிஞ்சா தயவு செய்து அங்கே போய் அந்த சனீஸ்வரனுக்கு ஒரு விளக்க போட்டுட்டு வந்து உங்களோட வாழ்க்கையை தொடருங்க. அப்படி போக முடியலையா, சூழ்நிலை சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலையா, மனசில் கவலையே வேணாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு ஒரு கைப்புடி அன்னத்தை வச்சு பாருங்க. நீங்கள் வாழ்க்கையில் சிகரத்தில் உயரத்துக்கு போய் அங்கே உங்களோட வெற்றி கொடியை சூடுறத எந்த ஒரு சக்தியாலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் காகத்துக்கு அன்னத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட தினசரி வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிங்க. இனிமே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தோல்வி என்பதே கிடையாது. மிகப்பெரிய பிரச்சனையாய் இருந்து கொண்டிருந்த கடன் பிரச்சனை மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தீர்ந்து விடும். நிலம் வாங்கியே தீர வேண்டும் அப்படின்னு இத்தனை நாளாக மனசில் கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு பயங்கரமாக நல்ல ஒரு மரியாதையோட சமுதாயத்தில் வாழணும் அப்படின்னு கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்குமே வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்கு நடுவில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையுமே மறைஞ்சி உங்களோட குடும்பத்தில் சுபம் உண்டாகக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இனிமே ஜெயம்தான். நீங்கள் போகிற பாதை எல்லாமே வெற்றி பாதை தான். நீங்கள் எந்த ஒரு வேலையில் இறங்கினாலுமே உங்களுக்கு இனிமேல் தோல்வியே கிடையாது. மன உளைச்சல் இத்தனை நாள் உங்களுக்கு யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் உங்களோட சிரம் உயர்த்தி வாழக்கூடிய ஒரு கௌரவமான பொன்னான ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். நடக்கின்ற குரோதி ஆண்டு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. இதை சொல்லவே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இனி தோல்வியே கிடையாது. குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க அன்பர்களே. சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு அன்னத்தை வச்சுட்டு உங்களோட வாழ்க்கையை தொடருங்க. நீங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்றத யார் நினைத்தாலுமே தடுக்க முடியாது. ஜெயம் உண்டாகட்டும். மேஷ ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். நன்றி.